வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாக்கியலட்சுமி சீரியல்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. மொட்டை மாடியில Gopi அவரோட ஃப்ரெண்டு கிட்ட பேசிட்டு இருக்காரு. சுத்தி எல்லாருமே இருக்காங்க. என் மேல அவ்வளோ பாசம் காட்டுறாங்க, சந்தோஷமா இருக்குன்னு Gopi சொல்லிட்டு இருக்க. எல்லாம் ஓகே தான்டா, ஆனா அதுக்காக நீ இங்கேயே இருக்க முடியுமா சொல்லுன்னு அவரோட ஃப்ரெண்டு செந்தில் கேட்க Gopi என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம முழிக்கிறாரு. இதோ பாரு, ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால்னு ரொம்ப நாள் இருக்க முடியாதுல்ல Gopi அப்படின்னு செந்தில் சொல்ல, தெரியும்டா தெரியும், Raadhika வும் பாவம், என் அம்மாவும் பாவம், ஒருத்தங்களுக்காக ஒருத்தங்களை விட்டு கொடுத்துதான் இவ்வளவு நாள் ஏதோ ஒரு மாதிரி பேலன்ஸ் பண்ணி வாழ்ந்துகிட்டு இருந்தேன். ஆனா ரொம்ப நாள் அது மாதிரி இருக்க முடியாதுடா, ஏதாவது ஒரு முடிவு எடுத்துதான்டா ஆகணும். அம்மாவுக்காக இங்க கொஞ்ச நாள் அமைதியா இருக்கேன், அதுக்கப்புறம் முடிவு எடுத்துதான் ஆகணும், அப்போ பாத்துக்கலாங்கிறாரு Gopi. டேய் நீ சொல்றது எனக்கு ஒண்ணுமே புரியலடா அப்படின்னு செந்தில் சொல்ல, எனக்கு கூட தான்டா புரியல செந்தில், அதான் சொன்னேன்ல கொஞ்ச நாள் போகட்டும்னு, அப்புறம் அதை பத்தி யோசிக்கலாம். செந்தில் நீ வீட்டுக்குள்ள வரும்போது பாக்யாவை மீட் பண்ணல, நீ என் ஃப்ரெண்டா தான் இந்த வீட்டுக்குள்ள வர்ற, ஆனா என் மேல என்ன கோவம் இருந்தாலும் அதை உன் மேல அவ காட்டல பாரு, எப்பவும் போலதான் உன் கூட பேசுறா பழகுறா. பாக்யாக்குள்ள இருக்க இந்த குவாலிட்டிஸ் எல்லாம் இப்பதான்டா என் கண்ணுக்கு தெரியுது, என் மனசுக்கு தெரியுது. என்ன ஹாஸ்பிட்டல்ல சேர்த்ததோடெல்லாம் அவ போகலடா, நான் டிஸ்சார்ஜ் ஆகுற வரலும் பாக்யா அங்கதான்டா இருந்தா, அது எவ்வளவு பெரிய விஷயம் இல்ல அப்படிங்கிற Gopi நிறைய விஷயத்த பத்தி செந்தில் கிட்ட பேச அவரு யோசிச்சுட்டே நிக்கிறாரு. Raadhika கபோர்ட்ல இருக்க ட்ரெஸ் எல்லாம் எடுத்து சூட்கேஸ்ல பேக் பண்ணிட்டு இருக்க மயூ பாத்துட்டே உட்கார்ந்து இருக்காங்க. அவங்க அம்மா அங்க வந்து, என்ன Raadhika இங்க என்ன பண்ணிட்டு இருக்க, பேக் பண்ணிட்டு இருக்க மாதிரி இருக்கு, வீட்டை காலி பண்ண போறியான்னு அவங்க அம்மா கேக்குறாங்க. ஆமா அப்படின்னு Raadhika சொல்ல, இப்பவே எதுக்குடி இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு அவங்க அம்மா கேக்குறாங்க. சும்மா இருந்தா பைத்தியமே புடிச்சிரும் போல இருக்குமா, அதான் 2 நாளைக்கு மட்டும் தேவையான ட்ரெஸ் எடுத்து வச்சுட்டு மீதி எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு Raadhika சொல்றாங்க. திரும்ப திரும்ப கேக்குறேன்னு கோவப்படாத, கண்டிப்பா வேற வீட்டுக்கு போய் தான் ஆகணுமா Raadhika ன்னு அம்மா கேக்குறாங்க. வேற என்ன பண்ண சொல்ற, அவரு திரும்ப வருவாருன்னு நான் இங்கேயே காத்துக்கிட்டு இருக்கணுமா அப்படின்னு Raadhika சொல்ல, நான் அப்படி சொல்லல Raadhika ங்கிறாங்க கமலா. போதுமா, இதுக்கு மேல நானும் கஷ்டப்பட்டு மயுவையும் கஷ்டப்படுத்த முடியாது. ஒருத்தர் நம்ம வாழ்க்கையில இருக்காரா இல்லையான்னு கூட தெரியாம நம்மளால வாழ முடியாதுமா. அவரு அம்மா அவரு பசங்கன்னு அவர் சந்தோஷமா இருக்கட்டும், எனக்கு என் பொண்ணு இருக்கா, என் குடும்பம் இருக்கு, எனக்கு அது போதும், இனிமே அவர் என் வாழ்க்கையிலேயே வேண்டாம் அப்படின்னு Raadhika சொல்ல, கொஞ்சம் மெதுவா யோசிச்சு முடிவெட Raadhika அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, நான் நல்லா யோசிச்சுட்டேம்மா, இனிமே யோசிக்கிறதுக்கு எதுவுமே இல்ல, என் வாழ்க்கையில இனிமே Gopi ங்கிற ஒருத்தர் இல்லவே இல்ல அப்படின்னு Raadhika கொஞ்சம் வெறுப்பா சொல்ல, அவங்க அம்மா கண்ணீரோட கேட்டுட்டு ஏதோ சொல்ல வர்றாங்க. உன் வாழ்க்கை மட்டும் ஏன் Raadhika இப்படி ஆயிட்டு இருக்கு? நீ யாருக்கு என்ன கெடுதல் செஞ்ச? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு தானே நீ எப்பவுமே நினைப்ப, ஆனா உன் வாழ்க்கையில மட்டும் சந்தோஷமே நிலைக்க மாட்டேங்குதேடி. முதல்ல ஒருத்தனை கல்யாணம் பண்ண, குடிச்சு குடிச்சு அவனும் சீரழிஞ்சா உன்னோட வாழ்க்கையை சீரழிச்சுட்டான். இவரை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமாவது நிம்மதியா இருப்பேன்னு நினைச்சேன், இவர் என்னடானா அவனுக்கு மேல இருக்காரு.
ஒரு பொம்பளை பிள்ளைய வேற வச்சிட்டு இருக்கிறோம் நாம. தனியா அவளை வளர்த்து கரை சேர்க்கறதுங்கிறது எவ்வளவு பெரிய கஷ்டம். இப்ப நான் உன் கூட இருக்கேன். ஆனா எத்தனை நாளைக்கு நான் உன் கூட இருப்பேன்? நானும் போய் சேர்ந்துட்டேன்னா தனியாவே எல்லாத்தையும் நீ எப்படி சமாளிக்க போற Raadhika? உங்க அண்ணன் நல்லா செட்டில் ஆயிட்டான். எனக்கு அவனை பத்தி எந்த கவலையும் இல்ல. என் கவலையெல்லாம் உன்னை பத்தியும் மயூவை பத்தியும் தான். எப்படி உன் வாழ்க்கையில சந்தோஷமே இல்லாம போயிடுச்சே அப்படின்னு கமலா ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு சொல்லிட்டு இருக்க Raadhika வும் வருத்தத்தோட கேட்டுட்டு இருக்காங்க. மயூவும் ரொம்ப சங்கடமா பாத்துக்கிட்டு இருக்காங்க. பொழுது விடியுது. Iniya ரொம்ப பரபரப்பா காம்படிஷனுக்கு ரெடி ஆயிட்டு இருக்காங்க. ஒரு ஹேர் பிரஷ் இருந்துச்சே அப்படின்னு கேட்க, அதுதான் முன்னாடியே உள்ளர வச்சிட்டேனேங்கிறாங்க ஜெனி. வச்சிட்டீங்களா லிப்ஸ்டிக் அப்படின்னு Iniya கேட்க, அதெல்லாம் எப்பவோ எடுத்து வச்சாச்சு அப்படின்னு ஜெனி சொல்றாங்க. அப்ப பாக்யாவும் செல்வியும் வர்றாங்க. கோவில்ல இன்னைக்கு நல்ல தரிசனம்க்கா, இருந்தாலும் நீ சரியான ஆளுதான்க்கா அப்படின்னு செல்வி சொல்ல, ஏண்டின்னு கேக்குறாங்க பாக்யா. காலேஜில் நடந்த போட்டிக்கு விட்டுட்டு போன, இப்ப டிவில நடக்கிற போட்டிக்கு மட்டும் கூட்டிட்டு போற பாத்தியா அப்படின்னு செல்வி கேட்க, எல்லாரும் போயிட்டா ரெஸ்டாரண்ட்டை யார் பாக்குறது, அடுத்தடுத்து நிறைய ரவுண்ட் இருக்கு, கண்டிப்பா கூட்டிட்டு போறேன் சரியாங்கிறாங்க பாக்யா. ஆன் சொல்லி பாக்யா நடக்க பின்னாடியே செல்வியும் நடக்கிறாங்க. ஐயோ வளையல் பாக்ஸ் அண்ணே, மேல இருந்து என்னோட வளையல் பாக்ஸ் மட்டும் எடுத்துட்டு வாயே, பிரவுன் கலர்ல இருக்கும் வளையல் இருக்கும், போய் பார்த்து எடுத்துட்டு வா அப்படின்னு பரபரப்பா செழியன்னு விரட்டிட்டு இருக்காங்க Iniya. இதையெல்லாம் சோஃபால உட்கார்ந்து Gopi ஈஸ்வரியை ரசிச்சிட்டு இருக்காங்க. ஜெனி ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. ஆ கிளிப்பு கிளிப்பு அது அப்படின்னு Iniya கேட்க, ஆமாண்டி அதை தானே முதல்ல எடுத்து வச்சாங்கிறாங்க ஈஸ்வரி. ஆ அப்படியான்னு மண்டையை சொரிஞ்சிட்டு Iniya நிக்க, அதெல்லாம் ரசிச்சு பாத்துட்டு இருந்த பாக்யாவும் செல்வியும் உள்ளார வர்றாங்க. ஏன் Iniya பாப்பா கோவிலுக்கு போகும்போது எல்லாத்தையும் சுத்தமா கூட்டி பெருக்கி வச்சுட்டு போனேன், இப்ப என்ன இம்புட்டு குப்பையை போட்டு வச்சிருக்கீங்க அப்படின்னு செல்வி கேட்க, நானே எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டேனான்ற கன்ஃபியூஷன்ல இருக்கேன், நீங்க வேற ஏன் செல்வி ஆண்டி அப்படின்னு Iniya சலிச்சிட்டு இருக்க, Iniya இதான்னு பாருன்னு செழியன் கொண்டு வந்து காட்டாரு. ஆ இதான் இதான் அப்படின்னு அந்த பாக்ஸ வாங்கிக்கிறாங்க. ஏய் அதான் நேத்து நைட்டு எல்லாத்தையும் செக் பண்ணி எடுத்து வச்சாச்சே Iniya அப்படின்னு பாக்யா சொல்ல, அம்மா நீ ஏம்மா முக்கியமான டயத்துல காணாம போயிட்ட அப்படின்னு Iniya கேட்க, கோவிலுக்கு போனேன்டி உன் பேர்ல அர்ச்சனை பண்றதுக்கு இந்தா அப்படின்னு விபூதியை நெத்தியில வச்சு விடுறாங்க பாக்யா. அடுத்து செழியனுக்கு வச்சு விட்டு அத்தனை நீட்டுறாங்க. ஈஸ்வரியும் எடுத்து வச்சுக்கிறாங்க. நல்லா வேண்டுனியான்னு Iniya கேட்க, ஆ வேண்டிக்கிட்டேன் அப்படின்னு பாக்யா சொல்ல, டைட்டில் வின் பண்ணணும்னு வேண்டுனியா அப்படின்னு Iniya கேட்க, ஐயோ ஆமாண்டி அப்படின்னு பாக்யா சொல்றாங்க. பாக்யா பிரசாதத்தை இங்க குடுன்னு ஈஸ்வரி கேட்க நீட்டுறாங்க. அதுல ஒரு துளி எடுத்து Gopi யோட நெத்தியில வச்சு விடுறாங்க ஈஸ்வரி. அண்ணே நீ எழிலண்ணனுக்கு போன் பண்ண, கிளம்பிச்சான்னு தெரியல, எப்ப வர்றாங்கன்னு தெரியல அப்படின்னு Iniya செழியன் கிட்ட சொல்ல, இதோ ட்ரை பண்றேன்னு போனை எடுக்கிறாரு செழியன். Iniya அமிர்தா இப்பதான் மெசேஜ் பண்ணாங்க, அவங்க கிளம்பிட்டாங்களாம், டைரக்டா அங்கேயே வந்துடுறாங்களாம் அப்படின்னு ஜெனி சொல்ல, சூப்பருங்கிறாரு செழியன். அவங்களே கிளம்பிட்டாங்களா, ஐயோ மணி 8 ஆயிடுச்சு, 11க்கெல்லாம் நாம அங்க இருக்கணுமே அப்படின்னு Iniya சொல்ல, ஐயோ அப்படின்னு எல்லாரும் சலிச்சுக்கிறாங்க. Iniya 9:30 கிளம்புனா கூட போதும் அப்படின்னு செழியன் சொல்ல, இல்லனே லேட் ஆயிடும், நாம உடனே கிளம்பலாம் அப்படின்னு ஒரே படபடப்பா சொல்றாங்க Iniya. Gopi மகளை ரசிச்சு பாத்துட்டு இருக்க, டேய் இவ என்னடா இப்படி இருக்கா, கால்ல சுடுதண்ணிய ஊத்துன மாதிரி குதிச்சுக்கிட்டே இருக்கா அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, இனியாமா ரிலாக்ஸ்டா, ஏன் இப்படி அவசரப்படுற அப்படின்னு Gopi சொல்றாரு. ஜெனி பாப்பா உங்க அம்மா கிட்ட அழாம இருக்காளா அப்படின்னு பாக்யா கேட்க, அம்மா மெசேஜ் பண்ணாங்க, அவங்க ஜாலியா இருக்காளாம் அப்படின்னு ஜெனி சொல்லவோ சரின்னு சிரிக்கிறாங்க பாக்யா. அந்த கதையெல்லாம் நம்ம அப்புறமா பேசிக்கலாம், இப்ப நாம எப்படி போறோம் அப்படின்னு Iniya கேட்க கார்ல தாங்கிறாரு செழியன். சரி ஓகே அம்மா, நீ இதே சேரையில தான் வரப்போறியா இல்ல ட்ரெஸ் சேஞ்ச் ஏதாவது பண்ணணுமான்னு Iniya அம்மாட்ட கேக்குறாங்க. ஏன் நான் நல்லா தானே இருக்கேன், இப்படியே தான் வரப்போறேன் அப்படின்னு பாக்யா சொல்ல, நல்லா தான் இருக்கு, சரி வாங்க போலாங்கிறாங்க Iniya. போலாம் பாட்டின்னு சொல்லி சூட்கேஸ் எடுக்க, சரி நீங்க எல்லாரும் முன்னாடி போங்க நான் பின்னாடி வரேங்கிறாங்க பாக்யா. பின்னாடி நானும் செழியன் கேட்க ஒரு வேலை இருக்கு, அதை முடிச்சிட்டு நான் கேப்ல வந்துடுறேன் போங்க அப்படின்னு பாக்யா சொல்ல எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. என்ன வேலையா இருந்தாலும் அதை அப்புறம் பாத்துக்கலாம், நீ முதல்ல வாங்குறாங்க ஈஸ்வரி. முக்கியமான வேலை அத்தை, கொஞ்சம் போன் பண்ணணும் அப்படின்னு பாக்யா சொல்ல, அம்மா அத கார்லயே பண்ணிக்கலாமேமா அப்படிங்கிறாரு செழியன். ஐயோ நீங்க போங்க நான் வர்றேன் அப்படின்னு பாக்யா சொல்ல, அம்மா நாம எல்லாரும் சேர்ந்து ஒன்னா வெளியே போய் ரொம்ப நாளாச்சுமா அப்படின்னு Iniya சொல்ல, உச்சி கொட்டிட்டு இப்ப எல்லாருமா நம்ம ஒன்னா இருக்கோம், எழிலு அமிர்தா நிலா யாருமே இல்லையே அப்படின்னு பாக்யா சொல்ல, சரி இங்க இருக்கவங்க எல்லாரும் சேர்ந்து போலாமே அப்படின்னு Iniya சொல்றாங்க. பாக்யா குழந்தை ஆசைப்படுறாள், நம்ம எல்லாருமே ஒன்னா போலாமே நல்லா இருக்கும் அப்படின்னு Gopi யும் சொல்றாரு. ஏய் செழியன் கார்ல 5 பேர் தானே போக முடியும், அப்புறம் 6 பேர் எப்படி போக முடியும் அப்படின்னு பாக்யா கேட்க, அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போக வேண்டியதுதான் அப்படின்னு ஈஸ்வரி சொல்றாங்க. வேண்டாம் அத்தை நீங்க போங்கங்கிறாங்க பாக்யா. பாக்யா இப்ப புரியுது, நான் இருக்கிறதுனால தானே நீ வரமாட்டேங்கிற, சரி நான் வேணா தனியா கேப்ல வர்றேன், நீங்க எல்லாரும் ஒன்னா ஃபேமிலியா போங்க அப்படின்னு Gopi சொல்ல, டைம் ஆச்சு Iniya கிளம்பு அப்படின்னு பாக்யா சொல்றாங்க. ஆனாலும் நீ ஓவரா பண்றமா பாட்டி, நீங்க வாங்க பாட்டி, வான்னு போலாம் வாங்க டாடிங்கிற Iniya. அம்மா தனியா வர்றதெல்லாம் இருக்கட்டும், டயத்துக்கு வந்துட்டு அங்க உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு அப்படின்னு Iniya சொல்ல எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் பாக்குறாங்க. என்ன சர்ப்ரைஸ் அப்படின்னு பாக்யா கேட்க, அதான் சர்ப்ரைஸ்ன்னு சொல்றேன், இப்பவே சொல்லிட்டா அது எப்படி சர்ப்ரைஸ் ஆகும், நீ வா தெரியும் அப்படின்னு Iniya சொல்ல, Iniya பாப்பா நல்லா ஆடுங்க, நல்லா ஆடி நான் சொல்லி கொடுத்த மாதிரி என் பேரை காப்பாத்துங்க என்ன அப்படின்னு செல்வி கேட்க, காப்பாத்திரலாம் ஆண்டி அப்படின்னு Iniya சிரிக்கிறாங்க. உனக்கெல்லாம் ஒரு பேரு, அதை காப்பாத்த வேற செய்யணுமா ஐயோ அப்படின்னு தலையில அடிச்சுக்கிறாங்க ஈஸ்வரி. சரி சரி கிளம்புங்க கிளம்புங்கன்னு பாக்யா அர்ச் பண்ண, பாக்யா சீக்கிரமா வான்னு சொல்லிட்டு எல்லாருமே கிளம்பிடுறாங்க. காம்படிஷனுக்கு ஸ்டேஜ் ரெடியா இருக்கு. குழந்தைங்க எல்லாம் ரிஹர்சல் பாத்துட்டு இருக்காங்க. ஃப்ரண்ட் ரோல Gopi ஃபேமிலி உட்கார்ந்து இருக்காங்க. Gopi எப்ப ஸ்டார்ட் பண்ணுவாங்கன்னு ஈஸ்வரி கேட்க, 10 மினிட்ஸ்ல ஸ்டார்ட் ஆயிரும்னு நினைக்கிறேமா அப்படின்னு Gopi சொல்ல, ஓஹோ பாக்யா எப்ப வரான்னு தெரியல, ஏய் எழில் உங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி எப்ப வரான்னு கேளுடா அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, எழில் ஓ அப்படின்னு யோசிக்கிறாரு. இல்ல பாட்டி இப்பதான் மெசேஜ் பண்ணினேன், பக்கத்துல வந்துட்டாங்களாம் அப்படின்னு அமிர்தா சொல்ல, சரி சரிங்கிறாங்க ஈஸ்வரி. Iniya ஒரு ரெட் கலர் பாவாடை சட்டையில வர எல்லாரும் எழுந்து நிக்கிறாங்க. டாடி எப்படி இருக்கேன்னு கேட்க, சூப்பரா இருக்கம்மா அப்படின்னு நெட்டி முறிக்கிறாரு Gopi. அக்கா ஃபிட்டிங்லாம் கரெக்டா இருக்கான்னு ஜெனி கிட்ட கேட்க, பர்ஃபெக்டா இருக்கு தச்சது அப்படிங்கிறாங்க ஜெனி. மேக்கப்லாம் ஓகேவா அப்படின்னு Iniya கேட்க, Iniya எல்லாமே பக்காவா இருக்கு அப்படின்னு அமிர்தா சொல்றாங்க. எனக்கு ஒரே டென்ஷனா இருக்கு டாடி அப்படின்னு Iniya சொல்ல, எதுக்குடா செல்ல டென்ஷன், நீ கஷ்டப்பட்டு பிராக்டிஸ் பண்ணிருக்கல, சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ண போற, செமி ஃபைனல்ஸ்ல இருந்து ஃபைனலுக்கு போற மொத ஆளா நீ தான் செலக்ட் ஆக போற, கேரண்டி அப்படின்னு Gopi சொல்ல, டாடி எனக்கு ஒரு ஹக் கிடைக்குமான்னு கேக்குறாங்க Iniya. உடனே இனியாவை கட்டிப்பிடிச்சு தலையை தடவி கொடுத்து தலையில ஒரு முத்தம் கொடுக்கறாரு. ஆல் the பெஸ்ட்னு சொல்லி Gopi, இதோ பாரு மொத்த ஃபேமிலியும் உன்னை சியர் அப் பண்றதுக்காக தான் வந்திருக்கோம். ஓகே, நீ ஃப்ரீயா போல்டா கான்பிடென்ட்டா டான்ஸ் ஆடு, ஓகேவா அப்படின்னு Gopi சொல்லிட்டு இருக்க ஓகேன்னு தலையாட்டிட்டு இருக்காங்க Iniya. பரபரப்பா வர்றாங்க பாக்யா. அம்மா அப்படின்னு எழில் கூப்பிட்டு இருக்க, நீ இங்க என்ன பண்ணிட்டு இருக்க, ஸ்டேஜ் மேல எல்லாம் இருக்கணும்னு இனியாவை கேக்குறாங்க. டேடிய பாக்குறதுக்காக தான் வந்தேன், ஆனா நீங்க எங்க கூட வரல இல்ல, நீ என்கிட்ட பேசவே கூடாதுங்கிறாங்க Iniya. ஏய் என்னடின்னு பாக்யா சொல்ல, Iniya அப்படின்னு Iniya முதுகுல தட்டி கொடுத்து கன்சோல் பண்றாரு Gopi. டாடி ஃபைனல்ஸ்க்கு நான் போயிருவேன்ல அப்படின்னு Iniya கேட்க, என்ன சந்தேகம், கண்டிப்பா போயிடுவேன் அப்படின்னு Gopi சொல்றாரு. ஒருவேளை நான் போகலன்னா நீங்க யாரும் திட்ட மாட்டீங்கல்லன்னு Iniya கேக்குறாங்க. எல்லாரும் என்னடா அப்படின்னு மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. இதோ பாருமா, கண்டிப்பா நீ ஃபைனலுக்கு போற, அப்படி 000.1% ஏதாவது மிஸ்டேக் ஆகி நீ போகலன்னா it doesn't matter, இதுல ஜெயிக்கிறது தோக்கறது முக்கியம் இல்ல, கஷ்டப்பட்டு பார்ட்டிசிபேட் பண்ணிருக்கல்ல அதான் எங்களுக்கு சந்தோஷம், ஓகே நீ ஃப்ரீயா போய் டான்ஸ் பண்ணு ஓகே அப்படின்னு Gopi சொல்ல, thanks daddy அப்படின்னு Iniya சொல்றாங்க. எல்லாரும் சேர்ந்து ஒரு செல்ஃபி எடுத்துக்குவோமா அப்படின்னு கேட்க ஊன்றாங்க பாக்யா. ஆனா போனை கொடுன்னு அப்படின்னு எழில் கிட்ட போனை வாங்கி, வாங்க எல்லாரும் இந்த பக்கம் வாங்க அப்படின்னு எல்லாரையும் ஃப்ரேம்குள்ள கொண்டு வந்து ஒரு செல்ஃபி எடுக்கிறாங்க Iniya. பார்ட்டிசிபென்ட்ஸ் எல்லாரும் மேடைக்கு வாங்கன்னு ஒரு பொண்ணு அனௌன்ஸ் பண்ண Iniya கூப்பிடுறாங்க பாரு, சீக்கிரம் போங்கிறாங்க பாக்யா. நான் மேல போறேன் அப்படின்னு சொல்லிட்டு Iniya சொல்ல, ஓகே ஓகே போய் நல்லா ஆடு, தைரியமா ஆடு அப்படின்னு பாக்யா சொல்றாங்க. டாடி போயிட்டு வரேங்க. ஆல் the பெஸ்ட்மா, போயிட்டு வாங்குறாரு Gopi யும். பைக்கா பை நான் எல்லார்ட்டையும் சொல்லிட்டு ஸ்டேஜுக்கு போறாங்க Iniya. அவங்க எல்லாருமே மறுபடியும் அவங்க சீட்ல வந்து உட்கார்றாங்க. எழில் பக்கத்துல உட்கார்ற பாக்யா, ஏய் படவேலையெல்லாம் எப்படி போகுது அப்படின்னு கேட்க, அதெல்லாம் நல்லா போகுதுமா அப்படிங்கிறாரு. ஏய் நிலா எங்கடான்னு பாக்யா கேட்க, அவளை அம்மா கிட்ட விட்டுட்டு வந்திருக்கேன் அப்படின்னு அமிர்தா சொல்ல, ஓ சரி சரிங்கிறாங்க பாக்யா. Let's welcome our பார்ட்டிசிபென்ட்ஸ்னு அந்த பொண்ணு சொல்ல, ஸ்டேஜோட எல்லா பக்கமும் இருந்து கண்டஸ்டன்ட் வந்துட்டு இருக்காங்க. Iniya பயங்கர டென்ஷனோட டான்ஸ் மூமெண்ட்டை இப்படியா அப்படியான்னு யோசிச்சுட்டு தலையில கை வச்சுட்டு நிக்க, அம்மா ஒரு நிமிஷம் இதோ வந்துடுறேன்னு எழுந்து போறாரு Gopi. எக்ஸ்கியூஸ் மீன்னு ஸ்டேஜுக்கு வர்ற Gopi என் பொண்ணுகிட்ட பேசணும்ட்டு Iniya கிட்ட போறாரு. Iniya ஏன் டென்ஷனா இருக்க, இந்த தண்ணிய குடின்னு கையில கொண்டு போன வாட்டர் பாட்டில நீட்டுறாரு. இத பாரு டென்ஷன் ஆகாதன்னு தலையில தடவி கொடுக்குறாரு. Iniya எதேதோ பேசிட்டு இருக்காங்க. Gopi அதுக்கெல்லாம் பதில் சொல்லி கன்சோல் பண்ணிட்டு இருக்காரு. எழிலும் பாக்யாவும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. டக்குன்னு ஈஸ்வரி இதெல்லாம் பாத்துட்டு இருக்கவங்க அழ ஆரம்பிக்க, அத்தை அழறீங்களான்னு கேக்குறாங்க பாக்யா. இங்க வந்து 1/4 மணி நேரம் இருக்கும், அதுக்குள்ள 10 தடவை Gopi யை பார்க்க ஓடி வந்துட்டா. அவனையும் பாரு, மத்த பசங்களோட அம்மா அப்பாலாம் அவங்க பக்கத்துல கூட போகல, ஆனா Gopi கூடவே நின்னு பாக்குறான். பாக்யா, இனியாவை நீ எந்த குறையும் இல்லாம நல்லாதான் பாத்துக்கிற, ஆனாலும் அவ Gopi யோட இருக்கும்போதுதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கா. Gopi Iniya மேல உசுரையே வச்சிருக்கான். Raadhika ன்னு ஒருத்தி அவன் வாழ்க்கையில வந்திருக்கவே கூடாது அப்படின்னு ஈஸ்வரி கொஞ்சம் கண்ணுல கண்ணீரோட சொல்லிட்டு இருக்க, எழிலும் பாக்யாவும் ஐயோன்ற மாதிரி பாத்துக்கிட்டு இருக்காங்க. ஸ்டேஜ்ல இருக்க Gopi கிட்ட வர்ற ஒரு பொண்ணு, சார் போட்டிக்கு டைம் ஆயிடுச்சு கீழே போயிடலாங்கிறாங்க. சரி டாடி ஓகே டாடின்னு Iniya சொல்ல மறுபடியும் தலையில தடவி கொடுத்து தைரியம் சொல்லிட்டு கீழே வர்றாரு Gopi. கீழே வந்து Gopi உட்கார கண்ணுல இருக்க கண்ணீரை நாசூக்கா தொடச்சிக்கிறாங்க ஈஸ்வரி.
அம்மா குழந்தை கொஞ்சம் நர்வஸ் ஆயிருக்கான்னு நினைக்கிறேன், இப்போ ஓகே ஆயிட்டாங்கிறாரு Gopi. சந்தோஷமா தலையாட்டுறாங்க ஈஸ்வரியும். எல்லாரும் ஆர்வத்தோட எதிர்பார்த்துட்டு இருக்க டான்ஸ் மச்சி டான்ஸோட செமிஃபைனல் ஆரம்பிச்சிடலாமா அப்படின்னு ஆங்கர் கேட்க ஆரம்பிங்க ஆரம்பிங்கன்னு எல்லாரும் கிளாப் பண்றாங்க கீழே. முதல்ல நம்ம ஜட்ஜஸ welcome பண்ணிடலாமா? Let's welcome our judges Lakshmi and GV Krishna அப்படின்னு ஆங்கர் சொல்ல ரெண்டு பேரும் வர்றாங்க. எல்லாரும் நல்லா ஹெவியா கிளாப் பண்றாங்க. ஓகே, நம்ம பார்ட்டிசிபென்ட்ஸ் வந்தாச்சு, நீங்க ஏதாவது அவங்களுக்கு சொல்ல விரும்புறீங்களான்னு ஆங்கர் கேட்க கண்டிப்பான்னு அந்த ஜட்ஜ் பையன் மைக்க வாங்கி என்ன எல்லாரும் சைலண்டா இருக்கீங்க, செமிஃபைனல்ஸ் வரலும் கஷ்டப்பட்டு எல்லாரும் வந்திருக்காங்க, ஒரு நல்ல கிளாப் பண்ணலாமேன்னு சொல்லி எல்லாரும் ஹெவியா ஒரு கிளாப் பண்றாங்க. Welcome to everyone. Dance மச்சி டான்ஸ்ங்கிற இந்த காம்படிஷன் எவ்வளவு பெரிய காம்படிஷன்ங்கிறது இங்க இருக்க எல்லாருக்கும் தெரியும். எல்லாரும் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த ஸ்டேஜ் வரைக்கும் வந்திருக்கீங்க. Yes, this is semi final. எல்லா கண்டஸ்டன்ட்டுக்கும் என்னோட வாழ்த்துக்கள். இதுல பெஸ்ட் ஆஃப் பெர்ஃபார்ம் பண்ணி யார் வின் பண்ண போறாங்களோ அவங்க தான் ஃபைனல்ஸ்க்கு போக போறாங்க. சோ காம்படிஷன் அவ்வளவு ஈஸியா இருக்காது. பிராக்டிஸ் பண்றதெல்லாம் பார்த்தேன், ஒவ்வொருத்தரும் ரொம்ப சூப்பரா பிராக்டிஸ் பண்ணீங்க. எல்லாரும் சூப்பரா டான்ஸ் ஆடணும். என்னோட பெஸ்ட் விஷஸ் உங்க எல்லாருக்கும். யார் ஜெயிக்கிறோம் தோக்குறோங்கிறது அப்படி இல்ல, participation is the matter. So ஒரு பெரிய கைத்தட்டல நம்ம கண்டஸ்டன்ட் எல்லாருக்கும் கொடுத்துடலாம்னு அவர் சொல்ல எல்லாரும் கைத்தட்டுறாங்க. ஆல் the very best அப்படின்னு மைக்க மறுபடியும் ஆங்கர் கிட்ட கொடுத்துடுறாரு அவரு. ஜட்ஜஸ் நீங்க போய் உங்க சீட்ல உட்காரலான்னு அந்த பொண்ணு சொல்ல ரெண்டு பேரும் தேங்க்யூன்னு சொல்லிட்டு போய் உட்கார்றாங்க. முதலாவது ஆட போறது எபினேசர் அப்படின்னு ஆங்கர் சொல்ல அந்த பையன் வந்து டான்ஸ் ஆடிட்டு எல்லாருக்கும் குனிஞ்சு வணக்கம் சொல்லிட்டு போயிடுறாரு. அடுத்தது ஆட போறது தீபிகா அப்படின்னு சொல்ல அந்த பொண்ணு வந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு போறாங்க. அடுத்தது பிரகாஷ் அப்படின்னு ஆங்கர் சொல்ல அந்த பையன் டான்ஸ் ஆடிட்டு இருக்காரு. இதே மாதிரி ஒவ்வொருத்தரா வந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. அடுத்து ஐஸ்வர்யான்னு சொல்ல அந்த பொண்ணு வந்து விக்ரஸா டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. இப்ப ஒரு தூள் பெர்ஃபார்மன்ஸ் பார்த்தோம், எல்லாரும் ஹாப்பியா இருக்கீங்களான்னு ஆங்கர் கேட்க எல்லாரும் கை தட்டுறாங்க. அடுத்ததா எல்லா ரவுண்ட்லயும் ஆல்மோஸ்ட் டாப் ஸ்கோர் வாங்கின Iniya அவர்கள், let's welcome இனியான்னு ஆங்கர் சொல்ல அவங்க ஃபேமிலி மொத்தமும் ஹான்னு கத்திட்டு சியரப் பண்றாங்க. எழில் வாய்க்குள்ள விரல வச்சு விசில் அடிக்க எல்லாருமே சந்தோஷமா சிரிக்க Iniya அவங்கள வந்து பார்த்து சிரிச்சிட்டு இருக்காங்க. பாக்கியலட்சுமி ரெண்டு தம்ஸ் அப் காட்டி ஆல் the பெஸ்ட்ங்கிறாங்க. வழக்கம் போல ஆடியன்ஸ்க்கு முதுகு காட்டிட்டு வந்து Iniya நிக்கிறாங்க. அடுத்து அவங்க ஒரு குத்து டான்ஸ் ஆட எல்லாரும் ரசிச்சு பாத்துட்டு இருக்காங்க. Gopi தன் பொண்ணுக்கு திருஷ்டியெல்லாம் கழிச்சிட்டு இருக்காரு கீழே உட்கார்ந்தபடியே. Iniya ஆடி முடிச்சிட்டு நிக்க சூப்பர் இனியான்னு எல்லாரும் கத்துறாங்க. Gopi எழுந்து நின்னு ஆரவாரம் பண்றாரு. எல்லாரும் கிளாப் பண்ண சூப்பரா ஆடினான்னு ஜெனியும் சொல்றாங்க. Iniya சூப்பர் அப்படின்னு Gopi யும் சொல்ல thank you டாடிங்கிற. ரொம்ப சந்தோஷமா சிரிச்சிட்டு ஸ்டேஜ்ல நின்னு போஸ் கொடுத்துட்டு இருக்காங்க Iniya. நாளைய ப்ரோமோவுல Iniya ஒரு பக்கம் அவங்க அம்மாவையும் இன்னொரு பக்கம் அவங்க அப்பாவையும் கையில புடிச்சிட்டு ஸ்டேஜ்ல நடந்து வர்றாங்க. இதெல்லாம் டிவில காட்டிட்டு இருக்காங்க. Raadhika பாரு இந்த கூத்த பாரு அப்படின்னு கமலா கோவமா சொல்லிட்டு இருக்க, இது என் டேடி அப்புறம் இது என் அம்மா அப்படின்னு Iniya மைக்ல சொல்லிட்டு இருக்க, மாப்பிள்ளைய மொத்தமா உங்ககிட்ட இருந்து பிரிச்சுட்டாங்க, பிரிச்சு கூட்டிட்டு போய் அந்த வீட்டு ஆளாவே மாத்திட்டாங்க அப்படின்னு கமலா சொல்லிட்டு இருக்க Raadhika பாத்துக்கிட்டே இருக்காங்க. Gopi இனியாவை தோலை தொட்டு தலையில தடவி கொடுத்து தட்டி கொடுத்துட்டு இருக்காரு. அழக்கூடாதுன்னு பாக்யா ஒரு பக்கம் முத்தம் கொடுத்துட்டு இருக்காங்க. மூணு பேரும் ஸ்டேஜ்ல ஒன்னா நிக்கிறத பாக்குற Raadhika அப்படியே யோசனையா வெறிச்சு பாத்துட்டு இருக்காங்க. மீதி என்ன நடக்குதுங்கிறத மண்டே பாக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.